ஒரு எண்ணை 18% அதிகரித்தால் 236 கிடைக்கிறது எனில் அந்த எண் என்ன? ஒரு எண் நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்னு எடுத்தாச்சு. ப்ளஸ் அதிகரிக்கிறோம், அதிகரிக்கணும், கூட்டல் அடையாளத்தை போடுறோம். எத்தனை பர்சன்டேஜ்? 18%. 18 by 100 into X போட்டாச்சு. எவ்வளோ கிடைக்குது? 236. இனி இங்கே எல்சிஎம் எடுக்கணும். இங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். எல்சிஎம் எடுக்கிறோம், 100 வருது. அப்போ 100-ஐ மேலேயும் கீழேயும் போட்டு multiple 100 x divided by 100 plus 18 x divided by 100 equal to 236. அடுத்து என்ன பண்ணுறோம்? 100-ஐ காமனாக எடுத்து அங்கே போய் மல்டிபிள் பண்ணுறோம். 100 x plus 18 x divided by 100 is equal to 236. 100 x 118 18 x add பண்ணால் 118 x. இந்த 100 எங்கே போகுது? மேலே போகுது. அப்போது 236 0 0, ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டா போதும். அப்போ x equal to 236 0 0 divided by 118. இதை சிம்பிளிஃபை பண்ணி என்ன ஆன்சர்னு நாலு ஆன்சர் கொடுத்துருக்கு. அதில் எது கரெக்ட்னு கமெண்டில் சொல்லுங்கள்.